எங்களுடைய இனப்படுகொலை நடந்தது. இவங்கள் தான் கொலையாளி. ஆங்கிலத்தில் சொன்னாங்க, இவங்க தான் எங்களை கொலை செஞ்சவங்க, இவங்கள் தான் எங்களுடைய இனத்தை அழித்தார்கள், எங்களுக்கு சர்வதேச விசாரணை வேணும் என்று தெளிவா சொல்லியிருக்கிறேன். நான் நினைக்கிறேன் இன்றைக்கு நாளைக்கு எப்படியாவது என்ன சுடுவீங்க, இல்ல பிடிச்சு போடுவீங்க, எனக்கு அதை பற்றி பயம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு காலமே வோக்கட்ட யாழ்ப்பாணம் வாரார். நாங்கள் யாழ்ப்பாணத்துல எங்களுக்கு உண்மையா என்ன நடந்ததுன்றது ஒவ்வொரு தமிழரும் நீங்கள் தமிழ் தான் கதைக்கிறீங்க என்றால் யாழ்ப்பாணத்திலேயோ கிளிநொச்சியிலேயோ முல்லைத்தீவுலையோ யாராவது இதை பாக்குறீங்களா இருந்தால் நாளைக்கு காலம் 9 மணியிலிருந்து எங்களுடைய செம்மணி புதைகுழி அடியில வாங்கோ. நான் இப்ப திருப்பி கொழும்புல இருந்து யாழ்ப்பாணம் தனியா ஓட போறேன். தயவு செய்து இந்த வீடியோ பகிரணும். ஏனென்றால் இது திட்டமிட்ட ரீதியில சகல
நாங்கள் நச்சு கொண்டிருந்த இவ்வளவு காலமும் வீடு தமிழ் தேசியம், பிரபாகரன், பொட்டம்மான், சூச, ரைட், ஸ்ரீதரன் ஐயா, இப்படி கொளுத்தி எறிகிறார். ஆனா இப்பதான் தெரியும் இந்த பஸ்ஸுகள்ல கொண்டு வந்து இறக்குற விளையாட்டுகளும் இந்த அரசியலும் எனக்கு இன்றைக்கு தான் விளங்குது. இந்த அரசியலை கொஞ்சம் கொஞ்சமா படிச்சு கொண்டிருக்கிறேன் நான். சரியான கவலையோட இந்த லைவை போடுறேன், பயங்கர மன விரக்தியோட. இப்போ உதாரணத்துக்கு ஒரு கொலையொண்ட கண்டுட்டீங்கன்னு சொன்னா அதை எப்படி சொல்றேன்னு தெரியும், வார்த்தை வராது தானே. அந்த வார்த்தைகளோட இந்த லைவை போடுறேன் நான். அப்ப திட்டமிட்டபடி பிமல் ரத்நாயக்க பிளான் பண்ணபடி, நீங்கள் யாராவது கமெண்ட் பண்ணுங்க, இன்றைக்கு என்ன நடந்திருக்கு, நான் கதைச்சிருப்பேனா இல்லையான்னு. பிளான் பண்ணபடி அடுத்ததாக நாங்கள் we will let Mr. Sridharan to speak to this moment உடனே ஸ்ரீதரன் ஐயா எடுக்கிறார். இடுப்புல இருந்து சிறையில இருந்து சொருகி வச்ச ஒரு பேப்பர் ஒன்று எடுக்கிறார். இந்த பயங்கர கோபத்தோடையும் பயங்கர கவலையோட, எனக்கு அவர்ல சரியான மதிப்பு இருந்தது, சரியான மதியா இருந்த மரியா இருந்தது. சேரண்டு போய் கதைக்கிறேன், என்ன வாத்தி தானே, சேரண்டு போய் பாராளுமன்றத்தில் கதைச்சான். இன்றைக்கு தான் ஜோதிச்சு நான், இவங்க எல்லாம் தமிழினத்தின் பட்ட துரோகிகள். எங்கட தமிழினம், எங்கட யாழ்ப்பாணத்து சனம் ஒரு நிம்மதியா வாழ்றதுக்கும் ஒரு எங்களுக்குரிய ஒரு விடிவு வாரத்துக்கும் வாழ்க்கையில வராதடா. வாழ்க்கையில நான் இன்றைக்கு சொல்றேன், இந்த லைவை சேவ் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, வாழ்க்கையில வராதுன்னு. ஸ்ரீதரன் ஐயா வோக்கட்டேக்கருக்கு முன்னால இவர் கதைக்க வழிகிட இவருடைய விபூதி பொட்டுகளை பார்த்த உடனே அவருக்கு தெரியும் நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்றோம். அப்ப முதல் வந்து அவர் வட்டமா இன்ட்ரடியூஸ் பண்ணி கொண்டு வரார். அப்ப இவர் ஸ்ரீதரன், I'm Sridharan, TNA, representing TNA, TNA இல்ல ஐடெக் சொல்றார். நான் சொல்றேன், I'm Doctor Ramanathan Archuna, I am representing the Tamil. எனக்கு ஒரு கட்சி இல்லைடா, எனக்கு கட்சி வாழ்க்கையிலையும் இல்லை, இருந்த இருக்கவும் தேவையில்லை. ஒரு உண்மையா மக்களுக்கு உண்மையா இருக்கிறது கட்சி தேவையில்லை. சில பேர் நான் பேரை சொல்லி கதைக்க விரும்பல. நான் சொன்னேன், I'm represent of the Tamil from the north and நான் யாழ்ப்பாணத்துக்காரன் அப்படியே சொன்னான். வோக்கட்டேக்கர் ஹலோ என்று தலையை உயர்த்திட்டு போனார். அதுக்கு பிறகு ஸ்ரீதரன் ஐயா இடுப்புல இருந்து எடுத்து வாசிக்கிறார். ஒரு 15 வசனம், 15 வேர்ட் I am Mister Sritharan. இந்த வீடியோ இருந்தா எடுத்து பாருங்க. நான் நினைக்கிறேன் அந்த வீடியோ வெளியே வராது. கொடுத்துருக்கிறேன் சும்மா முழு பேருக்கும் முழு பேரும் கொடுத்துதான் வந்தேன். நான் நினைக்கிறேன் நாளைக்கே பார்லிமெண்ட்ல இருந்து நீக்குவியல் நீங்க துளைங்கோ, அது பரவாயில்ல. ஆனா இன்றைக்கு மேக்சிமம் கொடுத்துட்டு வந்திருக்கேன். என்னுடைய கதை கேட்கல, இந்த தலைவன் படம் தான் தெரிஞ்சது நெஞ்சுக்குள்ள, என்ன செத்தவனுங்களோட ரத்தம் தான் தெரிஞ்சது கண்ணுக்குள்ள. கொடுத்து போட்டு வந்தேன் நான். இவர் எடுத்து வாசிக்கிறார் ஸ்ரீதரன். ஐ ஆம் ஸ்ரீதரன் ஐயா, ஸ்ரீதரன் ஐயா, I am Sritharan representing the North. There are so many people killed in Jaffna, so many people killed in Kilinochchi. We want all the justice for the people. Thank you. இவ்வளவுதான் வாசிச்சது. அடே, எழுதி கொடுத்தவன் வேற யாரும் இல்ல, அது என்பிபி ஜேவிபி தான் எழுதி கொடுத்தது. இதை மட்டும் வாசி அண்டு அவ்வளவுதான், வேற ஒண்ணு. மற்றபடி ஸ்ரீதரன் ஐயா மேடையெல்லாம் எப்படி முழங்குவார்? என்னத்த சொல்றேன்டா, நான் திரும்ப சொல்றேன், எங்கண்ட தமிழ் இனம் அழிஞ்சு போட்டு தான் நான் இந்த சாபத்தை போடுறேன். அழிய வேணும் எங்களுடைய யாழ்ப்பாணத்து சனம், எங்களோட கிளிநொச்சி சனம் எல்லாமே அழிஞ்சு போகணும். ஏனெண்டா நாங்கள் யார் யாரை நம்புறோமோ பச்சை துரோகிகளடா, பச்சை துரோகிகள். இந்த வரைக்கும் உங்களுக்கு பார்லிமெண்ட்டுக்குள்ள உள்ளுக்க நடந்தது எந்த எம்பியும் வெளியால வந்து சொல்லல இல்லை, நான் சொல்றேன். அதால என்ன பைத்தியம் பண்ணுவானுகள், சுடுவானுகள், நாளைக்கு வழக்கு போட்டு பிடிப்பாங்க, பிடிச்சிட்டே போடும். ஒரு வசனம் கோபமா கதைக்கல, ஒரு வசனம் கோபமா கதைக்கல. இவர் மைக்க வேண்டின உடனே ஓகட்டேக்கர் ஹெல்மெட் தலையில எடுத்து ஹெட்செட்டை போட்டார். அவருக்கு விளங்கிட்டு இவர் தமிழ்ல தான் கதைக்க போறாரு. ஆனா இவர் தமிழ்ல கதைக்கல. இவருக்கு யாரோ ஒளி கொடுத்துருக்காங்க ஒரு 5 வசனம். I am Sritharan, I am from Kilinochchi district, I am the leader of the Ilangai Tamilarasu Katchi. Our people, all people have killed. இப்படிதான் English. Our people, all people have killed. We want justice, we want still reconciliation. Thank you. இவ்வளவுதான் ஐயா. ஓக்க டேக்கருக்கு டிரான்ஸ்லேட் பண்ணிருப்பாங்க இங்கிலீஷ்ல. எவ்வளவு உணர்ச்சி பூர்வமா காய்ச்சி நீங்களா இவ்வளவு பெரிய உணர்ச்சி கூடின அரசியல் பட்ட நான் சொன்னதான் நீங்க வச்சு உங்களை காதுல கேட்டிருக்கு தானே, இப்ப கேட்டிருக்கு தானே. அதுதான் இவங்களுக்கு சொல்ல, இதுதான் அரசியல் செய்யக்கூடாது, இதுதான் படிச்சவன் ஒருத்தன் அரசியல் செய்யக்கூடாதுன்னு எனக்கு சரியான கேவலம். ஒரு ஏற்கனவே திட்டமிட்ட மாதிரி பிமல் ரத்நாயக்க கண்ணை காட்டுறார் ஸ்ரீதரன் ஐயாவுக்கு. இன்றைக்கு நீங்க வளமையா உங்களுக்கு தெரியும் தானே, தையிட்டி வியார் அடிக்கிறார். யார் தையிட்டி வியார் அடிக்கிறது? உங்கண்ட தையிட்டி வியார் அடிக்கிறவர் வோக்கட்டேக்கர் வாரன்னு தெரிஞ்ச லண்டனுக்கு போயிட்டார். ஸ்ரீலங்காவில் இருந்தா ஏன் போயல, ஏன் குளற, இதெல்லாம் அரசியல். தமிழரை சுத்தி நடக்கிற கேவலமான அரசியல். நான் இதை சொல்றேன், நான் இந்த அரசியல் நிக்க மாட்டேன், என்னால நிக்க இயலாது. இதை பார்த்தா நெஞ்சமெல்லாம் எரியும், பத்தி எரியும், நெஞ்செல்லாம் எரியும். பத்தாக்குறைக்கு நீங்க கதைக்கிற கதை இந்த டிக்டாக்ல இருந்து பாக்க எல்லாம் ஜோசிப்போம், என்ன நாசத்துக்கடா இதுல நிக்கிறமண்டு. ஆனா அந்த செத்து போனவன்ட பொடியலை தாண்டி காலையில இழுத்து கொண்டு போய் நாங்கள் மண்ணுக்குள்ள போச்சிருப்போம் இல்ல, 3 அடி மண்ணுக்குள்ள போச்சிருப்போம் இல்ல, அதை நிக்கிறபடியா தான் இதுல இன்றைக்கு நிக்கிறேன் நான். அதை பார்க்க நெஞ்செல்லாம் பத்தி எரிஞ்சு, என்ன ஸ்ரீதரன் ஐயா இப்படி செய்கிறார். ஒரு வோக்க டேக்கர்ன்றது வந்து ஐநாவினுடைய யுனைடெட் நேஷன் ஹை கமிஷனர் 2016ஆம் ஆண்டுக்கு பிறகு அந்த டை கூட கலட்டையில திருப்பி யாழ்ப்பாணம் தான் பறக்கிறேன். இடைக்களை வேணுமாடா சுடுங்க, பிரச்சனை இல்லை. 2016ஆம் ஆண்டுக்கு பிறகு 2025ஆம் ஆண்டு முதன் முதலாக ஒரு ஐநாவினுடைய மனித உரிமை ஆணையாளர் வந்திருக்கிறார். சிறிதரன் ஐயா, நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? எங்களுடைய முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையில இருந்து சகல படுகொலையையும் போய் சொல்லிக்கோணும் அவங்களுக்கு அங்க நடந்தாண்டு. ஒரு மூத்த அரசியல்வாதி என்று உங்களுக்கு முதலாவதாக கதைக்க விட்டு போட்டு திட்டமிட்டபடி பிமல் ரத்நாயக்க கையை காட்டுறார். யாருக்கு? இலங்கை தமிழ். நான் இதுதான்டா காலங்காலமா சொல்லி கொண்டிருக்கிறேன். நான் ஒவ்வொரு தமிழனும் விளங்கிக்கொள், என்னால இயலாது. எனக்கு இதுக்கு மேல அரசியல் செய்து இந்த சனத்துக்காக எப்படி சாகுறன்ற வழி தெரியல. தெரியாதால இந்த லைவ்ல விசரன் மாதிரி கத்துறேன். எனக்கு அப்ப நெஞ்செல்லாம் எரியுது. அட எங்கட ஸ்ரீதரன் ஐயாவா இப்படி பசுந்துறார், பம்முறாரு, இந்த பம்முறேண்டுவாங்க. இவரா இப்படி பம்முறார். ஒரு வசனத்தை பிமல் ரத்நாயக்கு எதிராக, ஒரு வசனத்தை இந்த அரசாங்கத்துக்கு எதிராக, எனது வலப்பக்கம் இருக்குது நாமல் ஒரு பக்கம் நான் நாமல்ட்ட நேரம் சொல்லி போட மச்சான், இப்படித்தான் நான் இப்ப கதைக்க போற தமிழ் சனத்துக்காண்டி நீ என்ன கோபிச்சாலும் என்ன சுட்டாலும் என்ன நேரம் என்னுடைய அம்மாவின் மேல் சத்தியமா நான் சொல்லுறேன் நாமல்ட்ட. நாமல் நான் இன்றைக்கு பழைய விடயங்கள் நேரடியாக கதைக்க போறேன், நீ என்னோட கோபிக்காத, ஏனண்டா இது என்னுடைய இனம் சார்ந்தது, தயவு செய்து கோபிக்காத என்று அவன் மோத்த திருப்பிட்டு இருந்துட்டான். மற்ற பக்கம் என்னுடைய கதையை கேட்கவே இல்லை நாமல். இங்கால ரவி கருணாநாயக்கு, அங்கால நிசாம் காரியப்பர், அதுக்கிடையில ஜேவிபி இந்த எம்பி ஒரு ஆள், அங்கால ஸ்ரீதரன் ஐயா, அங்கால மனோ கணேசன். ஆனா மனோ கணேசன் அன்னைக்கு நன்றி சொல்லணும், அவர் தன்னுடைய தலைமை சொல்லி தந்ததை விடவும் எதிராக காய்ச்சவர். நான் கதைச்சு முடிய அர்ச்சுனா சொல்றதுல எந்த பிழையும் இல்லை, அதுதான் தமிழ் மக்களுடைய நிலைமை என்று தமிழ்ல சொன்னவர். சஜித் பிரேமதாச கேட்டிருக்காது, ஏனென்றா நான் நினைக்கிறேன் அவர் மைக் போடு இல்லை. ஆகவே அந்த ஆள் ஒரு நிம்மதியான மலைய மக்கள் தொடர்பாக நியாயமான நிம்மதியான மலைய மக்கள் தொடர்பாக கதைக்கப்பட்டது. நான் எங்கட ஸ்ரீதரன் ஐயா என்ன செய்வார் என்று நினைச்சு கொண்டு அங்க போனனோ, ஒரு பச்சை துரோகமடா. இப்படி ஒரு துரோகியை நான் இன்றையிலிருந்து ஸ்ரீதரன் ஐயாட முகத்தை பார்க்கவே மாட்டேன். இன்றைக்கு பிமல் ரத்நாயக விளங்கி இருக்கும் ராமநாதன் அர்ச்சுனாண்டா யாருண்டு ஆரோட முட்டினாண்டு கதைக்கவே இல்லை, ஒரு வசனம் திறக்க இல்லை. இங்க ஒரு டெமோக்ரஸி என்ற ஒரு சாமானே இல்லை. இது போனே போக்கட்டாக்கு தெளிவா விளங்கி இருக்கும். நான் கிட்ட போய் சொன்னேன், sir please come to the Mayiliddy என்று. மயிலிட்டி வாங்கணும், நான் மயிலிட்டிக்கு வேற விட போறேன். நான் தெளிவா சொன்னேன் அந்த போக்கட்டாக்கு, sir they are planning and placing a stage programmed agenda which please you don't fall for it. Please come to Jaffna, talk to our people, talk to our. நாளை வருவார், நாளைக்கு வருவார். வந்தா உங்களோட எல்லாருமே முண்டியடிச்சு போய் கதைக்காம தயவு செய்து அரசியல்வாதி நாயல விடாம போய் கதைச்சு சீன் போடுறதுக்கு ஆறாவது ஆங்கிலம் தெரிஞ்ச தன் ஜூனியர்ஸ் லெக்சரை கொண்டு வந்து விடுங்கடா. பொது அமைப்புகள் யாராவது இதை கேட்டு கொண்டு வந்தா உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். நாளைக்கு ஒரு ஆங்கிலம் தெரிந்த எந்த அரசியல் பின்புலமும் இல்லாத ஒரு ரெண்டு பேரை எங்கட இனப்படுகொலை தொடர்பாக போக்கட்டே கூட கதைக்க விடுங்க.
தயவு செய்து உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். ஆங்கிலம் தெரிந்த எந்த அரசியலும் இல்லாத ரெண்டு படித்த மனிதர்களை கொண்டு வந்து படிக்க விடுங்க.
இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் ஒரு எங்களுடைய இனப்படுகொலை நடந்தது 2019. ஆனால் இன்று வரைக்கும் படுகொலை தான் செய்யப்பட்டு போன்றிருக்கிறோம் என்பது தொடர்பாக ஒரு சின்ன வீடியோ ஒன்று. என்னென்றால் இது தயவு செய்து பகிருங்கள். இன்றைய தினம் ஐநாவினுடைய ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை ஆணையாளர், Commissioner of Human Rights for United Nations என்றது ஒரு மிகப்பெரிய பதவி. அவர்கள் தான் உங்களுக்கு தெரியும் 59வது தொடர் வந்து இந்த செப்டம்பர் மாதம் நடக்க இருக்கிறது ஜெனீவாவில். ஸோ எங்களுடைய தமிழ் மக்களுடைய குரல் ஜெனீவா வரைக்கும் போகணுமாக இருந்தால் இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் எதிர்கட்சியை அங்கம் வகிக்கின்ற தலைவர்களுக்கு வந்து வோகச்சக்க வந்து மீட் பண்ணுவதற்கு, சந்திப்பதற்குரிய ஒரு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருந்தது. அவர்களாகவே யுனைடெட் நேஷன்ஸ் UN high கமிஷனரே அந்த கடிதத்தை வந்து எதிர்கட்சி தலைவருக்கு அனுப்பி, எதிர்கட்சி தலைவர் அதை எங்களுக்கு அனுப்பியிருந்தவர்கள். நான் இன்றைய தினம் 4:30க்கு யாழ்ப்பாணத்திலிருந்து டிராவல் பண்ணி வந்து நான் அப்படி நேரடியாக அதே உடுப்போட டிராவல் பண்ணி வந்து நேரடியாக போனான் பாராளுமன்றத்துக்கு. 4:45 அப்படி இந்த மீட்டிங் தொடங்கினேன். அது தொடர்பாக நீண்ட ஒரு லைவ் போட்டிருக்கிறேன். ஆனால் ஷோர்ட்டாக என்னுடைய முகப்புத்தகத்தில் இதை போடுகிறேன். தயவுசெய்து இந்த வீடியோவை பாருங்கள். நாங்கள் ஒரு ஏமாற்றப்பட்டப்பட்ட ஒரு இனமாகவே காலங்காலமாக இந்த அரசியல்வாதிகளால் எப்படி ஏமாறுகிறோம் என்பது பாருங்கள். இன்றைய தினம் நான் பாராளுமன்றத்துக்கு போயிருந்திருக்காட்டி உங்களுக்கு இந்த விடயங்கள் தெரிந்திருக்காது. 4:45க்கு அவர் வந்து அமர்ந்ததன் பின்னர் முதலாவது உரையை கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிடங்களுக்கு எங்களுடைய பிமல் எதிர்கட்சியினுடைய தலைவர் பிமல் ரத்நாயக் அவர்கள் ஆற்றினார். அதற்கு பிறகு எதிர்கட்சி தலைவர் இல்ல, ஆளுங்கட்சியினுடைய பிரதம கொறடா. அதன் பிறகு எதிர்கட்சி தலைவர் கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிடங்களுக்கு எதிர்கட்சி தலைவரால் முக்கியமாக அந்த பயங்கரவாத தடை சட்டம் எடுக்க வேண்டும் என்பது தொடர்பாகவும் கதைக்கப்பட்டது. அதன் பிறகு நிசாம் காரியப்பர் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 30 செகண்ட் முக்கியமான விடயங்கள் தொடர்பாக கதைத்தார். அவர் வந்து இன ஒற்றுமை தொடர்பாக கதைத்தார். அதற்கு பிறகு பிமல் ரத்நாயக்க மறுபடியும் மைக்கை வேண்டி, நன்று, நீங்கள் எல்லாரும் கதைத்தது நல்ல விடயம், இது ஒரு டைம் லிமிட், எங்களுக்கு மிகவும் ஷோர்ட்டான டைம் லிமிட் தான் இருக்கிறது. ஆகவே நாங்கள் இந்த பாராளுமன்றத்தின் உறுப்புரிமைகளை பாராளுமன்றத்தினுடைய மெம்பர்ஷிப் அடிப்படையில், எம்பி அடிப்படையில் இலங்கையின் மூன்றாவது பாராளுமன்ற கட்சியாக இருக்கின்ற தமிழரசு கட்சி ஒரு சில விடயங்களை கதைக்கும், அதோடு முடிப்போம் இந்த மீட்டிங் என்றுதான் சொல்லப்பட்டது. அப்போது சாதுவா பொறி தட்டினது எனக்கு. அதன் பிறகு எங்களுடைய கௌரவ சிவஞானம் சிறீதரன் அவர்கள் இடுப்பிலே ஒரு சுத்தி கொண்டு வந்தார். ஒரு
நான் அவரை தாறுமாறாக பேசி தான் அந்த லைவ் போட்டிருக்கேன் என்றால் லைவ் போட்டிருக்கேன். ஆனால் அதில் அந்த சம்மரி இதுதான். எங்களுடைய சிவஞானம் ஸ்ரீதரன் ஐயா வந்து நான் ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு அவருடைய கெப்பாசிட்டி காணாது என்றதை நான் ஏற்றுக்கொண்டு, ஆனால் நான் அவரை கோபிக்கல, இவ்வளவு காலமும் நான் கோபிக்கல. இந்த பார்பமை தொடர்பான அந்த விடயங்கள்ல கூட நான் அதை கோபிக்கல அவரை. ஓகே, சரி, அவருடைய அரசியல் செய்கிறார். நான் எதிர்பார்த்தனா இன்றைய தினம் அவர் எங்களுக்கு, உங்களுக்கு தெரியும் இளங்குமரன், நாங்களாம் அடிச்சா கரண்ட், அடிச்சா கரண்ட் கிளியும் என்று காய்ச்ச மாதிரி இன்றைக்கு பாராளுமன்றத்துல வோக்க டேக்கரோட கதைப்பார் என்ற ஒரு நம்பிக்கையில, ரைட், இவர் கதைக்கத்தானே போகிறார், may speak for 2 minutes என்று கேட்கும்போது நோ ஸ்ரீதரன் கதைப்பார் என்று பிமல் ரத்நாயக சொல்லுகிறார். சொல்லும்போது ஸ்ரீதரன் எடுத்து ஒரு சின்ன பேப்பர்ல ஒரு 5 வரிகள், அந்த வீடியோவை கேட்டிருக்கிறேன் பாராளுமன்றத்துல, தந்தால் முழுமையாக போடுகிறேன் உங்களுக்கு, ஒரு 5 வரிகள் மட்டும் அங்கே கதைக்கப்பட்டது. அந்த 5 பேருங்க, ஐ ஆம் ஸ்ரீதரன், நான் வளமையா சொல்றேன், I am Muru, I am from Uganda அந்த மாதிரி, அல்ல ஆப்பிரிக்கான்ற மாதிரி, I am Sritharan, I am from Kilinochchi, representing Ilangai Tamilarasu Katchi and போட்டு ஒரு 2 வசனம், we are still looking for the justice for our Tamil people. யாரும் எழுதி கொடுத்துருக்காங்க, நான் நினைக்கிறேன் என்பிபி ஜேவிபி தான் எழுதி கொடுத்துருக்கு போல. கதைச்சு முடிய Bimal Ratnayake, okay, so well, we can conclude this meeting என்று சொன்னா, may speak for 2 minutes, 2 நிமிடம் மட்டும் கதை கேளுமாண்டு. அப்ப அவர் பிமல் ரத்நாயக் சொல்கிறார், இல்ல இது வந்து அஜெண்டாவில இல்ல, it's not prepared, it's not arrange. நான் சொன்னேன், you are not letting me to speak in this place, so do you think, ஆணையாளரை பார்த்து கேட்கிறேன், sir, do you think these people will let us to speak in the international arena, or do you think sir that we can speak in the parliament? And பிறகு கூடுதுனா சும்மா ஒரு 5 நிமிஷம் எங்களுடைய இனப்படு, நான் சொன்னபடியும் அவ்வளோத்தையும் தமிழ்ல சொல்லுகிறேன். People have been killed in Mullivaikkal, more than 3 lakhs or 300,000 people were killed, murdered. I'm damn sure this video is coming out now. So யாரும் எந்த வழக்களையும் போடலாம். Killed, murdered, slaughtered, raped and shot dead by the governments and the armed forces at the end of the Mullivaikkal war. We are still looking for the justice. And நான் தெளிவாக சொன்னேன், எங்களுடைய தமிழ் மக்கள் கொலை செய்யப்பட்டு, வெட்டப்பட்டு, புதைக்கப்பட்டு, கழுத்து பிளேட்டால் அறுக்கப்பட்டு, ஒவ்வொரு இளைஞர்களும் கொலை செய்யப்பட்ட வீடியோ, கண்ணை கட்டப்பட்டு சுடப்பட்ட வீடியோ, இவையெல்லாம் பொய்யல்ல, இவையெல்லாம் திரிவுபடுத்தப்பட்ட வீடியோக்கள் அல்ல, இவையெல்லாம் உண்மையான வீடியோக்கள். சேனல் 4 ஆதாரங்கள் இருக்கிறது. எங்களுடைய மக்கள், வாழ்ற மக்களே உங்களுக்கு ஆதாரம் தருவார்கள். ஒரு சர்வதேச விசாரணை நடக்குமாக இருந்தால் ஆதாரம் தருவார்கள். அதை விட தெளிவா சொன்னால் செம்மணி புதைகுழி 3 மாத பிள்ளையில இருந்து 3 வயசு பிள்ளை வரைக்கும் புதைகுழியா. ஸோ I asked, நான் அப்ப கேட்டு, நான் கேட்டேன், sir, do you think The 3-month-old child is a terrorist. So do you think a 3-year-old child is a terrorist? So do you think a person who comes from the A-level examination, who was gang raped by the Sri Lankan army, do you think, sir, those people are a terrorist? So we still looking for and throwing ropes in the sea. நாங்கள் கடல்ல கயிறு எறிஞ்சு கொண்டிருக்கிறோம். ஒன் டே, ஒரு நாள் ஆறாவது ஒரு ஆள் உண்மையான ஒரு மனிதன் எங்களுக்கு இந்த நீதியை பெற்று தருவார். We still have a lot of hope. And Bimal Ratnayake, okay, so then we shall conclude. I said, wait, shut up. And there were things that I spoke in the parliament. நான் பார்லிமெண்ட்ல சில விடயங்கள் கதைத்திருக்கிறேன். அதற்காக சிஐடியை போட்டு நீங்க வெளியில என்ன, நான் I told him, so they are taking me to the criminal investigation department. They are interrogating me for the things that I spoken in the parliament. So, sir, our voice should heard outside the Sri Lankan community. You should come to Jaffna and let me take you everywhere. I will come there, sir, in the morning. நான் இப்ப டிராவல் பண்ணி கொண்டிருக்கிறேன் திருப்பி யாழ்ப்பாணத்துக்கு. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தண்ட ஸ்டியரிங் வீல், இது என்னுடைய ஸ்டியரிங் வீல். நான் இங்க 10 பேரை வச்சு டிரைவ் பண்ணாம இல்லை, எனக்கு 1000 பேர் டிரைவ் பண்ணாம இல்லை. யாழ்ப்பாணத்தில இருந்து முதல் கொழும்புல இருந்து வெளிக்கிட்டு யாழ்ப்பாணம் வந்து, யாழ்ப்பாணத்தில இருந்து வெளிக்கிட்டு திருப்பி கொழும்பு வந்து இந்தியா மீட்டிங்குக்காக அணையா விளக்கு போராட்டம் ஆரம்பிக்கிறதுக்காண்டி யாழ்ப்பாணம் வந்து, யாழ்ப்பாணத்துல இருந்து இந்த கொழும்பு இன்றைக்கு இங்க வந்து திருப்பி அப்படியே திருப்பி டிரைவ் பண்ணுகிறேன். நாளை காலமே யாழ்ப்பாணத்துல நிக்கணும் பண்றதுக்காண்டி. ஏனண்டா எங்களுடைய தமிழ் இனம் அழிஞ்சதுக்கு காரணம் வேற ஒருத்தரும் இல்லை. இன்றைய தினம் கட்சி தலைவர்களுடைய மீட்டிங் ஓகட்டேக்கோட நாங்கள் உண்மையான ஆக்களா இருந்தால் சிவஞானம் ஸ்ரீதரன், செல்வம் அடைக்கலநாதன், நான், மற்றது தையிட்டி விகாரே உடப்பம் உடப்பம் கொஞ்சம் பேர் கத்துவினமே, கஜேந்திரபார் பொன்னம்பலம், துரோகிகள். இந்த மிச்சம் 3 பேரும் தமிழ் இனத்தின் துரோகிகள். நான் எதிர்பார்த்து ஒரு பெரிய அடிபாடி ஓக்கட்டே கிட்ட நாங்கள் எல்லா தமிழ் பாராளுமன்ற எம்பி மாரும் கேட்க போறோம், எங்களுடைய நியாயம் கிடைக்கணும், எங்களுடைய பிள்ளைகள் எங்களுடைய குழந்தைகள் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட முள்ளிவாய்க்கால் திருப்பி தோண்டப்பட வேணும், வைத்தியசாலைகளுக்கு குண்டடிபட்டு நாங்கள் எல்லாம் சாகணும். அப்பா செத்தது அதுல. சோ ஓக்கட்டே முடிக்க சொல்றார், those wounds are not healed, I hope. இந்த அவர்களுடைய காயங்கள் இன்னும் ஆறையில என்று நான் நினைக்கிறேன் என்று. அவர் என்னுடைய கண்ணை பார்த்து எனக்கு நேர அந்த போட்டோஸ் உங்களுக்கு போட்டோக்களை நீங்கள் பார்க்கலாம். எனக்கு வெள்ள பக்கத்துல நாமல் ராஜபக்ச அப்ப டப்பண்டி வேற என்ன சொல்றாரு என்றால், so then we will let everyone speak and போட்டு நாமல் ராஜபக்ச பார்த்து கையை காட்டுறார் பிமல் ரத்நாயக். நாமல் ராஜபக்ச கேட்கிறார், no sir, we need international, we don't need international inquiries, we will finish this within our country and we don't think that there's no wipe of ethnicity on that war and சொல்லி வலது கையில நான் நாமல்கிட்ட சொன்னான், மச்சான், politics, our friendship is friendship, but I am speaking on behalf of the people that who voted for me, for my father, so don't mistake me.
நீ அப்படி என்ன பிள்ளை அணைக்காத, but we are enemies in this. I clearly said Namal Rajapaksa today, Machan, we are enemies. Anyway, we are good in our relationship, but we are enemies. You are fighting for your people and I am fighting for my people. That's the truth. If any single media can reproduce, please reproduce. Namal Rajapaksa is on behalf of their ethnic and I am on behalf of my ethnicity. I'll be very honest to the Sinhala community. I will not be trying to divide this country, but the injustice made to our people should be heard and we don't believe. அதோட சொன்னான் ஹர்ஷன நாணயக்கார தெளிவாக சொல்லிக்க those are hearsays and what is hearsays? அதாவது வந்து இந்த செவி வழி வார கதை தான் என்று சொல்லி Harshana Nanayakkara, justice of minister, said in the parliament, which is a strong allegation, sir. There are hundreds of people buried in northern province under our foot. We are standing on it asking for justice. என்ன கவலை என்றால், எனக்கு சரியான கவலையா இருக்கு. எக்கச்சக்கமான சனம் எங்களுடைய மண்ணில புதைக்கப்பட்டிருக்கிறது. நான் ஏன் இது ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டி வந்தேன்னு சொன்னால், இந்த ஒரு யாராவது ஒரு ஆள் என்னுடைய புத்தகத்தில் இது போடுறனால் போடட்டும், சிங்கள மீடியா பகிரட்டும். ஏனென்றால் ஆயிரம் ஆயிரம் மக்கள் அந்த மண்ணுக்குள்ள புதைக்கப்பட்டிருக்கிறார்கள், சத்து சாகாம புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். எங்களுடைய இந்த துரோகி அரசியல்வாதிகள் இன்றைக்கு வந்து என்ன செய்யறாங்கடா, ஒன்றுமே நடக்காத மாதிரி, பாபமிட் வெளியால வந்துருமென்ற பயத்துல ஒன்றுமே நடக்காத மாதிரி ஒரு நாதாரி நாய் வரவே இல்லை, லண்டனுக்கு ஓடிட்டு. அடுத்த நாதாரி நாய் இலங்கையில இருக்கு, அது வரவே இல்லை. ஏனடா அவருக்கு தெரியும், வந்தா ரெண்டு பேருக்கும் கிளியும். ஏன் நான் அங்க நிக்க போறேன், நான் அங்க கதைப்பேன், அவர்களும் கதைச்சு அங்க நிக்கிறேன். ஆகவே அங்க நிக்கும் போது என்ன நடக்கிறதுன்றது முழுக்க வெளியால வருமென்று எல்லாருக்குமே தெரியும். வரவே இல்லை ஒரு ஆள், மற்றவர் வெளிநாட்டுக்கு ஓடிட்டார். ஆனா தையிட்டி உடைக்க போறேன்னு சொல்லி ஏமாற்றுகிறாங்க. தயவு செய்து இந்த அரசியலை விளங்கிக் கொள்ளுங்க. நான் இன்றைக்கு கிட்டத்தட்ட 1400 கிலோமீட்டர் அப் அண்ட் டவுன் ஓடுறேன். இந்த மிச்சம் 300 ஓடினால் 1700, 73,800ல இருந்தது 76,572 கிலோமீட்டர். இப்ப உங்களுக்கு விளங்கணும் இவ்வளவு கஷ்டப்படுற வேண்டும். உங்க நின்று குமுறாக்கள் குமுறுங்கோ. ஆனால் எங்களுடைய இனம் வாழ்க்கையில நிமிராது. என்னுடைய நான் கனகாலம் அரசியல் நிப்பேனோ எனக்கு தெரியாது. ஆனா நிக்கைகள்ல நின்றுட்டு போனான்னு ஒரு சத்தம் உண்டு எப்பவுமே கேட்டுக்கொண்டே இருக்கும். சரியான நெஞ்சு வலியோட சொல்லுறேன், எங்களுடைய மக்களுக்கு, இறந்த உறவுகளுக்கும் எங்களுக்காண்டி போராடி அந்த போய் வீடியோக்கள் எடுத்து பாருங்கோ. கடைசியா கையை காட்டிட்டு போய் கடல்ல வெடிப்பாங்க. தயவு செய்து பாருங்கடா. சோறு சாப்பிட வேண்டாம், வேறு ஏதாவது சாப்பிடுங்க. பாராளுமன்றத்துக்கு வரும்போது காற்சட்டையில கழட்டி விட்டு வாங்கோ. அவ்வளவு ஒரு கேவலமான ஒரு சமூகத்துல தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சரி, சமூகம் தான் பிழை பிழை என்று நாலு அரசியல்வாதிகள் தேர்ந்தெடுத்தால் இங்க வந்து அவர் விமல் ரத்நாயக்க கண்ணை காட்டுறார், இவர் ஒரு பேப்பர்ல வச்சு வாய்ச்சி கொண்டிருக்கிறார். இதுதான் எங்களுடைய அரசியல். பஸ்ஸுகள்ல கொண்டு வந்து ரக்கைகளை ஜோதிச்சு நான் என்னடா பஸ்ஸில் கொண்டு வந்து இந்த போராட்டத்துக்கு ரக்குறாங்களே என்று. ஆனா இன்றைக்கு தான் எனக்கு விளங்கினது அரசியல் இவ்வளவு கேவலம். கனகாலம் இந்த அரசியல் நிக்க மாட்டேன். ஆனா நான் நிற்கும் வரைக்கும் இந்த அரசியல்ல உண்மையா இருப்பேன். எனக்கு சரியான கவலை ஏனென்றால் இன்றைக்கு வோக்கட்டேக்கர் வருகின்ற நேரங்கள்ல நாங்க நினைச்சிருந்தா அவர்கிட்ட எல்லா தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் அட்லீஸ்ட் மீட்டிங் வர விடாட்டும் வெளியில ரெண்டாவது கதைச்சு எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவ்வளவு பேரும் 4 தலைவர்கள் மட்டும் உள்ளுக்குள்ள போய்க்கல, மிச்சம் முழு பேரும் வோக்கட்டேக்கரோட வாசல்ல நின்று கதைச்சு நாங்கள் எங்களுடைய சர்வதேச விசாரணை வேணும் என்று சொல்லி கேட்டிருக்கலாம். அந்த நேரம் சுத்துமாத்த செய்தது மீதுதான், இந்த பாரம் செய்யறது மீதுதான், இதே சங்கம் செய்தது இதுதான், வீணையும் செய்தது இதுதான், தபால் பட்டியும் செய்தது இதுதான், என் சொல்ல தேவையில்லை உங்களுக்கு மானம் செய்ய போறது இதுதான். இந்த கேவலமான அரசியலுக்குள்ள தான் நாங்க நிக்கிறோம். சரியான கவலையோட போடுறேன். ஆனா நாளைக்கு நீங்கள் எங்களுடைய போக்கட்டேக்கர் வரும்போது எனக்காக, நான் எந்த அரசியல்வாதியும் அல்ல, எனக்கு எந்த அரசியல் கட்சியும் இல்லை, நான் மக்களால தெரிவு செய்யப்பட்டு ஒரு 3 மாதத்துல பாராளுமன்றத்தில் அனுப்பப்பட்டவன். அதனால சாகும் வரைக்கும் மக்களுக்கு உண்மையா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். தயவு செய்து உங்களால் இயலுமென்றால் நாளைய தினம் 25ஆம் தேதி காலமே 9 மணிலிருந்து 12 மணி வரைக்கும் செம்மணியில எங்களுக்காக வந்து நில்லுங்கள். ரெண்டாவது வீடியோ அந்த மயிலட்டியில நடக்கின்ற விடயங்கள் தொடர்பாக நான் நேரம் வோக்கட்டேக்கரிடம் சொன்ன போது நாளைய தினம் மீட் பண்றேன்னு சொல்லியிருக்கிறார். ஆகவே அந்த மகஜர்களையும் எழுதி கொண்டு உங்களுடைய 3500 ஏக்கர் காணிகள் பிடிக்கப்பட்டிருக்கிறது, என்ன விடவில்லை என்று சொல்லியிருக்கிறேன். எல்லா விடயம் காய்ச்சிருக்கேன். 5 நிமிஷத்துல நான் உங்களுக்கு தெரியும், நான் காய்ச்சா இவ்வளவு ஸ்பீடாக காய்ப்பேன். 5 நிமிடங்கள்ல முழுக்க சொல்லியிருக்கிறேன். அந்த விடயங்கள் உண்மையாக இருக்கணும் என்றால் நாளைக்கு எங்களுடைய மக்கள் ஒன்று திரண்டு செம்மணியில இந்த போராட்டத்துல பெரிய போராட்டமாக பங்கெடுக்க வேணும். வைத்தியசாலை போராட்டத்துக்கே 20-30,000 வந்து நின்ற நீங்கள், நான் எதிர்பார்க்கிறேன் நீங்கள் நாளைய தினம், இது ஒரு அரசியல் போராட்டம் அல்ல, அரசியல் அழைப்பும் இல்லை, இறந்த படுகொலை செய்யப்பட்ட எங்களுடைய உறவுகளுக்காக அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைவதற்காக நாளைய தினம் மட்டும் செம்மணிக்கு வாருங்கள். நாளைக்கு 25ஆம் தேதி காலை 9 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும் உங்களை அன்போடு எதிர்பார்க்கிறேன். இந்த துரோக தமிழினம் 2009 தலைவர் நல்ல ஆழம் அந்த மனுஷன் செத்து போயிட்டு, அந்த மனுஷன் இருந்திருந்தா உங்களை மாதிரி கெட்ட அரசியல்வாதி நான் சிறிய அணையெல்லாம் கதை சொல்லுவேன், நாங்க அந்த போராட்டம் வந்திருக்கோம், இயக்கம் கொண்டு இங்க ரக்கினது அப்படி அடிச்சு அப்படி இப்பெல்லாம் ஜோதிச்சு ஆகா நல்லா கதைக்கிறாரு. இப்பதான் விளக்குறது எப்படிப்பட்ட பச்சை துரோகிகள். பச்சை துரோகிகள் இதை சொல்றதுல கன பேர் எனக்கு எதிராக நீங்க கிளம்புவீங்கள். ஆனா இதான் உண்மை. இன்றைக்காக ஒரு நாளைக்கு உங்களுக்கும் குளிர் இது இவர்கள் தான் பறிப்பார்கள். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமனா அர்ஜுனா.